Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ செட்டிநாட்டு சுவையில் கத்தரிக்காய் வச்சு கோஸ்மல்லி செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? 1/4 கிலோ கத்தரிக்காய், சிறிதளவு புளி, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், சிறிதளவு வெல்லம், தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும் நைஸாக, மிளகாய் வத்தல், காய்ந்த மிளகாய் வத்தல் 1. காயை ஒரு விசில் அடித்து கத்தரிக்காவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதுமானது. அந்த புளிக்கரைசலில் கரைத்து கத்தரிக்காயை வைத்திருக்க பேஸ்ட்டுடன் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், சிறிதளவு 1/4 ஸ்பூன் வெல்லம் சேர்த்து, தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டும். அடுப்பில் கடாய் வைத்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றி, கடுகுளுந்து 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொப்பு உருவி போட்டு நல்லா தாளித்து, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சிங்கை கரைசலை புளி கத்திரிக்காய் கரைசலை எடுத்து ஊற்றினா ஒரு 10 மினிட்ஸில் நல்லா சிம்மில் வச்சு கொதி வந்தோடனே ஒரு தேவையான உப்பு சரி பார்த்துட்டு இறக்குனால் ரெடி. சுவையான கோஸ்மல்லி ரெடி. சாதத்துக்கு பிசைந்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.